வணக்கம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த வருடம் குரோதி வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதியில இருந்து இந்த வருடத்துக்கான பலன் மிதுன ராசிக்கு நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க புதனோட அதிபதி ராசிநாதன்ல வந்து பாத்தீங்கன்னா மூணாவது ராசியான மிதுன ராசிக்கு புதனோட அதிபதி இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே மிதுன ராசிக்காரங்க ஒரு ஞானத்தின் ஒரு அறிவு கூர்ந்த ஒரு தன்மையா இருக்கக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. எப்பவுமே தெளிவான முடிவும் தெளிவான சிந்தனைகள், எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும், புதுசு புதுசா கத்துக்கணும், நம்ம கிட்ட வந்து ஒரு 4 பேர் ஐடியா கேட்கணும் அப்படிங்கிற ஒரு தனித்தன்மையான வாய்ந்தவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. கிட்டத்தட்ட மிதுன ராசிக்காரங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவு கணங்கிறது கண்டிப்பா இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த குரோதி வருடம் சித்திரை மாசம் 1ஆம் தேதியில இருந்து உங்களுடைய லைஃப் வந்து மாறப்போகுது. அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் விரய குருவா வராரு. அப்படி விரய குருவா வரும்போது சுப விரயங்கள் வீட்டுல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எப்பவுமே ஒரு வீடுன்னு ஒண்ணு இருக்கும்போது ஒரு நல்ல காரியங்கள் வந்து வீட்டுல நடக்கணும். எப்பவுமே வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்தாதான் நமக்கு ஒரு சந்தோஷங்கிறது கண்டிப்பா இருக்கும். அப்படி சுப நிகழ்ச்சிகள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், இடம் வாங்குறதா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், வண்டி வாகனங்களா இருக்கட்டும், எல்லாமே கைக்கூடிய ஒரு வரக்கூடிய ஒரு வருடமா தான் இந்த மிதுன ராசிக்கு இருக்க போதுங்க. அப்படி கல்யாணமே நமக்கெல்லாம் நடக்காதா அப்படி நினைச்சவங்களுக்கெல்லாம் கட்டாயம் திருமணங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100க்கு 99% கண்டிப்பா நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இந்த சித்திரை மாத ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் உங்க ராசிநாதன் மேனத்துல வக்கரம் அடைகிறாரு. அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் உச்சம் பெற போறாரு. அப்படி இருக்கும்போது தொட்டது எல்லாமே ஆரம்ப காலகட்டத்திலேயே தொட்டது எல்லாமே பொன்னா நடக்கக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த சித்திரை மாதத்துல இருந்து உங்களுக்கு இருக்க போகுது. அப்படி பார்க்கும் பொழுது இத்தனை நாள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்த யோகம் எல்லாமே மத்தவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதாவது நீங்க யாருக்காவது ஹெல்ப் பண்ணீங்கனாலும், இல்ல நீங்க ஐடியா சொன்னாலும், இல்ல உங்ககிட்ட வாங்கிட்டு போனவங்க எல்லாருமே டெவலப் ஆகக்கூடிய ஒரு அமைப்பாதான் இருந்திருக்கும். நம்மளுடைய திறமை இருக்கு, நம்மளுடைய உழைப்பு இருக்கு, மத்தவங்க பயன்படுத்திக்கிறாங்க, நம்ம பயன்படுத்த முடியலையே அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கட்டாயம் இந்த ஒரு வருடம் வந்து உங்களுக்கு உங்களுடைய லைஃபையே மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக தான் கண்டிப்பா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம தொழில் ஸ்தானம் வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்குங்க. எந்த தொழில் பண்ணலாம், எது மாதிரி தொழில் பண்ணலாம் அப்படின்னு குழம்பிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு தெளிவான தொழில்ங்கிறது கண்டிப்பா இருக்கும். அது இல்லாம வந்து இந்த வங்கி சம்பந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்பந்தப்பட்டது, கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்டது, ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்கும். நம்ம ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், நமக்கான ஒரு அங்கீகாரம் இல்லாம இருக்கு, ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் இல்லாம இருக்கு, நமக்கு பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை தராமங்க, நமக்கு தர முடியலையே அப்படின்னு நீங்க நினைச்சு மனசுக்குள்ள கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கட்டாயம் இடமாற்றங்களால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஒருத்தர்கிட்ட சேலரிக்காக சம்பளத்துக்காக வேலைக்கு போற, நம்மளால வந்து ஒரு தொழில் பண்ண முடியாதா, நம்ம ஒரு 4 பேர்த்துக்கு வேலை கொடுக்க முடியாதா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கட்டாயம் இந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த தொழில் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி நான் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன், எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை, ஒரு டெவலப்மெண்ட்டுங்கிறது இல்லை, லாபமே எடுக்க முடியல, இல்லை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம சம்பளத்துக்கு வேலைக்கு போகலாமா நினைச்சவங்களுக்கெல்லாம் கட்டாயம் அந்த தொழில் வந்து பார்த்துட்டீங்கன்னா மறுபடியும் மேம்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளா இந்த சித்திரை மாதத்துல இருந்து உங்களுக்கு இருக்க போகுது. அது நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. இல்லை வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம், சொந்த ஊர்ல நம்ம இருக்கோம், வெளிநாடு போய் அங்க ஏதாவது வந்து நம்ம கோர்ஸ் படிக்கலாம், இல்லை வந்து தொழில் ஆரம்பிக்கலாம் நீங்க நினைச்சவங்களுக்கு கட்டாயம் நீங்க தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வருடமா இந்த வருடம் இருக்க போகுது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் போயோ இல்லை வெளிநாடு போயோ வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாம இருந்திருக்கும். ஆனா கட்டாயம் இந்த வருடத்துல உங்களுக்கு தொழில நல்ல மாற்றம் வரதுனால தொழிலுக்கான நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் நீங்க கண்டிப்பா நீங்க எடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பார்த்துட்டு கல்வியில மாணவர்கள் தலை சிறந்த விளங்கக்கூடிய ஒரு மாணவர்களா இந்த வருடம் உங்களுக்கு வரப்போகுது. நம்ம நினைச்சதை விட மார்க் அதிகமா வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த சித்திரை மாதம் ஆரம்பத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்வியில ஒரு எக்ஸாம் படிச்சதுக்கு அப்புறம் என்ன தொழில் நம்ம படிக்கலாம், மிதுன ராசிக்காரன் எந்த தொழில் போகலாம், எந்த காலேஜ் போகலாம், எந்த கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குழப்பத்துல இருப்பீங்க. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க வந்து பாத்துட்டீங்கன்னா கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, 4 பேர்த்துக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தொழில், வங்கி சம்மந்தப்பட்ட தொழிலுக்கு அது மாதிரி கோர்ஸ் நீங்க எடுத்து படிக்கும்போது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஃபியூச்சர்ல அதுக்கான தொழிலுங்கிறது கண்டிப்பா நடக்கும். அதனால இது நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்தி கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியாக வாங்கணும்னு சொல்லி எல்லா இறைவனையும் நான் பிரார்த்திக்கிறேன். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் புதனா இருக்கிறதுனால 12ஆம் இடத்துல குரு இருக்குங்க. அப்படி குரு இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து கல்யாணமே வந்து நமக்குள்ள நடக்குமா அப்படின்னு கனவு காண்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் கட்டாயம் திருமண யோகங்கிறது கண்டிப்பா நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு உங்க ராசிக்கு இப்ப அதிக வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க சுபகாரியங்களுக்கான நீங்க ஸ்டெப் எடுக்கும்போது ஆரம்பத்திலேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க, சார் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 5 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாம இருக்குங்க, எனக்கு வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களுமே இல்லை. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சார் வாழ்க்கை ஃபுல்லுவது கஷ்டமே தான் பட்டுட்டு இருக்கேன், திருமணத்துக்கு முன்னாடி எனக்கு நல்லா இருந்தது, திருமணத்துக்கு அப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா மனக்கவலைகள் எனக்கு அதிகமாயிருச்சுங்க, உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் வந்துருச்சு, கணவன் மனைவி ஒரு 5 நிமிஷம் சிரிச்சு பேசினாவே சண்டை வந்துருதுங்க. அப்படி நிறைய பேர் உங்களுக்குள்ள நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லிக்கோங்க. மனசுக்குள்ள கவலைகளை வச்சுக்கிட்டு வெளியே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு உருவாயிருக்கும். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்ல இப்ப இந்த குரோதி வருடம் சித்திரை மாதத்துல இருந்து உங்க லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்டா தான் இருக்க போகுது. பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவுகள்ங்கிறது கண்டிப்பா இருக்க போகுது. அதனால இந்த வாய்ப்புகளை நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்மளால சொந்த வீடு கட்ட முடியாதான், எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வாடகை வீட்டுல தான் இருக்கும். சொந்த வீடு கட்டி நம்மளும் போய் ஒரு 4 பேர்த்துக்கு முன்னாடி ஒரு கௌரவமா உட்கார்ந்து பரவாயில்லப்பா இவர் சொன்னா கரெக்டா இருக்கு அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வராதா நினைச்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த வருடத்துல கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். அதனால வந்து நீங்க மத்தவங்களை சார்ந்தோ இல்ல மத்தவங்க மேல நம்பிக்கை வச்சோ எது பண்ணாம நீங்க உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு நீங்க இறங்கி நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய செல்வாக்கு நிலை கண்டிப்பா உயரப்போகுது. அதனால இது நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க சித்திரை மாசத்துல இருந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதாரமா இருக்கட்டும், கடன் தொல்லைகளா இருக்கட்டும், எல்லாமே மாறப்போகுது. அதனால இது இந்த வருடம் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். அது மட்டும் இல்லாம நம்ம என்னதான் கிரக நிலைகளோட ஒரு கோச்சாரங்கள் நம்ம பார்த்தாலும் கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்கு, அதனால என்னென்ன மாற்றங்கள் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருடத்துக்கு ஒரு முறை வந்து ஆரம்பத்திலேயே உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு எந்த வழியில போகலாம், எந்த வழியில போகக்கூடாது, என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது ஆரம்பத்துல நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த ஒரு வருட பயணத்துல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். நீங்க நினைச்சது நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமா அமையும். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க செக் பண்ணிக்கோங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வர நம்பருக்கு உங்களோட ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.